வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் முதல் மாதம், அதாவது ஜனவரி மாதத்தில், இந்த மாதத்தில் கரெக்டாக துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு, சரிங்களா? இந்த ஜனவரி மாதத்துக்கு உண்டான பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பன்னெண்டு படியில் முதல் படி, அதாவது ஜனவரி மாதம், ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு படி நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த பன்னெண்டு படியில் முதல் படியில் நம்ம கால் எடுத்து வைக்கிறோம். அது வைக்கிற நேரம் நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா கரெக்டான்றது துலா ராசி, காலச்சக்கரத்தின் அதாவது ஏழாவது ராசி தான் துலா ராசி. அப்போ இந்த துலா ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். அப்போ இந்த துலா ராசிக்கு மட்டும்தான் சுக்கிரன் அதிபதியா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்கும் அதிபதி இந்த சுக்கிரன் தான், சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிர பகவான் தான். சொல்லுவாங்க, கொடுக்குற ஒரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பாருப்பா சுக்கிர பகவான், உனக்கு என்னப்பா சுக்கிரன் பார்க்குறாரு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இன்றைக்கி உங்கள் ராசிக்கு அதிபதியே சுக்கிர பகவான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசின்னு சொல்லுவாங்க. காற்று ராசி எப்படின்னா காற்று கண்ணில் பார்க்க முடியாது. காற்று கண்ணில் பார்க்க முடியுங்களா? கண்டிப்பாக பார்க்க முடியாது. அதெல்லாம் காற்று ராசின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்படி பார்த்துட்டீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு, இப்போ துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருந்தாலும் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க, எனக்கும் துலா ராசி தான், அவருக்கும் துலா ராசி தான், அப்போ நான் கஷ்டப்படுறேன், அவர் ஏன் நல்லா இருக்கிறாரு அப்படின்ற அந்த கேள்வி நிறைய மனசில் இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்கு நம்ம ஒரே ராசியாக இருக்கலாம், ஆனால் நட்சத்திரம் வெவ்வேறு இல்லைங்களா? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த துலா ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவான். ஆனால் இந்த மூணு பேர் தான் துலா ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள். அப்போ இந்த உடைய அதாவதுன்றது மூன்று கிரகங்கள், ரெண்டாவது உங்கள் ராசிக்கு அதிபதி, இந்த நாலு கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தால் தான் நீங்கள் நல்லா வாழ முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது செவ்வாய் பகவான் அவருக்கு திறமை எவ்வளோ இருக்கோ அவருக்கு அந்த திறமை தான் உண்டு. குரு பகவானுக்கு எவ்வளோ திறமை இருக்கோ, ராகு பகவானுக்கு எவ்வளோ திறமை இருக்கோ அந்த திறமை தான் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு நூறு கிலோ தூக்கி தூக்குவீங்க, நான் ஒரு ஐம்பது கிலோ தான் தூக்குவேன். அப்போ நீங்கள் நான் ரெண்டு பேரும் ஒன்றாயிர முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ நம்ம ராசி ஒன்றா இருக்கலாங்க, நமக்கு கொடுத்த நட்சத்திரம் மூணு வெவ்வேறு இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க மூணு பேர்னா அந்த மூணு பேரும் நம்ம ஜாதகத்தில் நல்லவராக இருக்கிறாங்களா, கெட்டவராக இருக்கிறாங்களா, எந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த பார்வை பார்க்குறாங்க, அது என்னைக்காவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா, யோசனை பண்ணியிருக்கீங்களா? முதல்ல நீங்கள் அது பாருங்கள். காரணம் என்னென்னா, இன்றைக்கி நூறு சதவீதம் இப்போ உங்களுக்கு வந்து ராசி கொடுத்தவர், நட்சத்திரம் கொடுத்தவர் வந்து முதல்ல யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தை கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துக்கு அதிபதி யார்? இன்றைக்கி செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதி இன்றைக்கி யாருன்னா செவ்வாய் தான். ரெண்டாம் இடம்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம். இதுக்கு அதிபதி மெயின் மேக்சிமம் தனஸ்தானத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கு, திருமண ஸ்தானத்துக்கு அதிபதி யார்? இந்த செவ்வாய். அப்போ ரெண்டு ஏழுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா உங்கள் பாவகத்துக்கு பத்தாவது வீட்டில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டில் இருக்கிறார். பூசம் நட்சத்திரம் அதாவதுன்றது ரெண்டாம் பாதத்தில் கடக ராசியில் தொண்ணூற்றி ஏழு டிகிரியில் இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கிறவர் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது பத்தாம் இடம் அப்படின்னா என்ன? தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அது சுய தொழில் செய்கிற இடத்துல இருக்கிறார். நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் நிறைய பேருக்கு பாதகமான நேரம் தான். தொழில் நான் சொந்த தொழில் வச்சுருக்கிறேங்க, ஆனால் என்னால் பார்த்தீங்க அப்படின்னா என்னால் எடுத்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ண முடியல. ரெண்டாவது ஒரு ஆர்டரை பிடிக்க முடியல. இன்றைக்கி பிடிச்ச ஆர்டரை பண்ணி அந்த உடைய ஃபினிஷிங் பண்ணி அமௌண்ட் வாங்குறதுக்குள்ளார எங்களுக்குள்ளார வாக்குவாதம் சண்டை வந்துடுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆர்டர் மற்றவங்களுக்கு பிடிச்சி கொடுக்குறேன், என்கிட்ட தொழில் கற்றுக்குறாங்க, என் கூட இருக்கிறவங்க கூட இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க, நான் நல்லா இல்லை. அப்போ தனஸ்தானத்துக்கும் மாங்கல்யஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அதனால் என்னதான் நமக்கு வந்து நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் வக்கரமடைஞ்சு நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா நற்பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரே தவிர நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். பழமொழி சொல்கிற மாதிரி வீடு ஃபுல்லாக நாலு காசு வச்சிருந்த காலம் போய் இப்போ வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குதோ அப்படின்னு ஒரு தொலாவர காலத்தில் தான் இப்போ நாம் இருக்கிறோம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களுக்கும் அதிபதி யார்? இந்த ராகு பகவான். ராகு பகவானும் இந்த உடைய துலா ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்துருக்கிறாரு. அப்படி கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ ஆறாவது வீட்டில் ஆறாவது பாவகத்தில் இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் மீன ராசியில் முந்நூற்றி முப்பத்தி ஏழு டிகிரியில் இருக்கிறார்.
அப்படி இருக்கிறவர் உங்களுக்கு இந்த ராகு பகவான், ஏன்னா ராகு பகவானுக்கு வந்து நட்சத்திரம் தான் இருக்க தவிர ராகு பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி கிடையாது, ராசி அதிபதி கிடையாது. ராகுக்கும் கேதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் மட்டும்தான் உண்டு, ராசி கிடையாது. சரிங்களா? எந்த ராசிக்குமே ராகு கேது வந்து அதிபதி கிடையாது. அப்போ காலச்சக்கரத்தில் இந்த பன்னெண்டு ராசியில் பன்னெண்டு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த பன்னெண்டு கட்டத்துலையுமே அவங்களுக்கு வீடு கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் யாரை வீட்டில் உக்காடுறாரோ யாரை பார்க்குறாரோ அவங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதே மாதிரி அந் அவருடைய நட்சத்திரம் யார் யார் பிறந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பயுமே ராகு கேது நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். அப்போ இந்த சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களுக்கும் அதிபதி யார்? ராகு தானே. அப்போ இந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு பகவான் எப்பயுமே ஸ்பெஷலாக ஏதோ ஒன்று செய்து கொடுத்துட்டே இருப்பார் உங்கள் ஜாதகத்தில். அதுக்காக தான் ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறாரா, பகையாக இருக்கிறாரா, நட்பாக இருக்கிறாரா, அதாவதுன்றது வந்து இன்றைக்கி இந்த மாதிரி நீச்சத்தில் இருக்கிறாரா உச்சத்தில் இருக்கிறாரான்னு பார்க்கணும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது கட்டன்றது ராகு பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? ஆறாம் இடத்துல இருந்தாலும் ரோகஸ்தானத்தில் இருக்கிறாரு. இப்போ ரோகஸ்தானம் வம்பு வழக்கு, கொஞ்சம் நோய் நொடி கஷ்டம், இப்போ கொஞ்சம் பண கஷ்டமெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல இருக்கிறாருன்னா இது வந்து பொது பலனில் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரு அது முதல்ல பாருங்க. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால ரோகஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல் உபாதைகள் சின்ன சின்னதாக யாருக்கோ ஒன்று கொடுத்துட்டே இருப்பார். ஒருத்தருக்கு போனால் ஒருத்தருக்கு, ஒருத்தருக்கு போனால் ஒருத்தருக்கு, என்னங்க இந்த பிரபஞ்சத்தெல்லாம் பிறந்துட்டு நான் படுற அவஸ்தை இருக்குது ஐயையோன்ற மாதிரி தான். ஏன்னா படித்த படிப்புக்கு பலன் இல்லை, படித்த படிப்புக்கு பலன் கொடுத்துருந்தும் அதுக்கு தகுந்த சம்பளம் இல்லை, உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. நாலு காசு சம்பாதிக்கிறன்ற பேர் இருக்குதே தவிர அந்த நாலு காசுக்கு தகுந்த பெருமை இல்லைங்க. அதாவதுன்றது இன்னி வரைக்குமே நான் உழைக்கிறேன் தவிர அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் தான் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு திசா புத்தி நல்லா இருக்குதா அது பாருங்க. அதே சமயத்தில் அடுத்தது குரு பகவான் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாகம் நட்சத்திரம் மூன்று பாதங்கள் கொடுத்துருக்கிறார். ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், மூன்று பாதங்களை கொடுத்துருக்கிறார். அப்போ இந்த விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து மூணாவது பாவகத்துக்கும் ஆறாவது பாவகத்துக்கும் அதிபதி குரு தான். மூணாவது பாவகம்னா சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். இப்போ பொதுவாக எப்பயுமே துளாராசிக்காரங்களுக்கு மூணாவது வீடு சகோதரஸ்தானம் தைரியஸ்தானம் அப்படின்னா அதுக்கு அதிபதி யாருன்னா அந்த குரு தான். அதே மாதிரி ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கு அதிபதியும் அவர் தான். தைரியத்தையும் கொடுக்குறாரு, உடல் உபாதைகளையும் கொடுத்துக்கிட்டு இருப்பார். உடல் உபாதையை கொடுத்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா தைரியத்தோடு கொடுப்பார். இந்த உடல் உபாதையை நான் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் தேவையில்லாத கொண்டு போய் சிக்கலை நீங்கள் மாட்டிக்குவீங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய் புத்திசாலித்தனமாக இருக்கிறவங்க விரலுக்கு தகுந்த வேக்குன்ற மாதிரி அதுக்குள்ளார பட்ஜெட் போட்டு வாழ்ந்தால் அந்த ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு மிச்சமாகும். ஆனால் ஒரு லட்ச ரூபா வச்சுருக்கிறோமே, இன்னொரு லட்ச ரூபா கடன் பட்டு ஒரு காரியத்தை செஞ்சுக்கலாம் அப்படின்னம்னா அந்த குரு பகவான் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவார். நம்ம எந்த பாதையில் போகிறோமோ அந்த பாதைக்கு தகுந்த அந்த பலன் அந்த குரு பகவான் கொடுத்துருவார். சரிங்களா? அதுக்கு தான் அந்த விரலுக்கு தகுந்த வேக்கம் நமக்கு வேணும். அப்போ உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? மூணாம் பாவகத்துக்கும் ஆறாம் பாவகத்துக்கும் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறாரு, ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? இப்போ உங்களுக்கு உடல் உபாதிகளை இப்போ வந்து இருந்ததுன்னா கொஞ்சம் சரி பண்ணுற இடத்துல இருக்கிறார். இப்போ தேவையில்லாத பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண் பார்வைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் ஏதோ ஒரு விதத்தில் சரி பண்ணுவார். அந்த சரி பண்ணுற இடத்துல இருந்தாலும் ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ரிஷப ராசியில் வெறும் நாற்பத்தி எட்டு டிகிரியில் இருக்கிறார். இப்போ அப்படி இருக்க வேண்டிய இந்த குரு பகவான் நிச்சயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய அஷ்டம குருவாக இருக்கிறதுனால நஷ்டங்களை பண்ணிக்கிட்டே இருப்பார். நான் முன்னே சொன்ன மாதிரி அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணுவான்னு சொல்கிற மாதிரி, அதாவது தேவையில்லாத வேலைகள் செய்யாதீங்க. காசு கட்டி வேலை வாங்கிடலாம், பணம் கட்டி வெளிநாடு போயிடலாம், வட்டிக்கு பணம் கொடுத்து காசு சம்பாரிச்சிடலாம், முதலீடு போட்டு வண்டி வாங்கி ஓட்டி சம்பாரிச்சிடலாம், கிணறு வெட்டு தண்ணி எடுத்துடலாம், போர் போட்டு தண்ணி எடுத்துடலாம், கூட்டு தொழில் பண்ணி நம்ம நாலு காசு சம்பாரிச்சிடலாம். எதிர்பார்ப்பு இப்போ வேண்டாம். அஷ்டமத்த குரு, அஷ்டம குரு என்ன பண்ணுவான்னா நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான். துலா ராசிக்காரங்களுக்கு முழுமையாக உங்கள் நேரம் எப்போ நல்லா இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம், அதாவதுன்றது மே மாதம் பதினாலு தேதி வரைக்குமே நீங்கள் எந்த விஷயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பொறுமையாக நின்று நிதானமாக போகிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் மிதுன ராசிக்கு வரும்போது மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசி அஞ்சாம் பார்வையை பார்ப்பார். அப்போ அந்த அஞ்சாம் பார்வையை பார்க்கும்போது தான் அரசாங்க வேலை கிடைக்கும், வேலையில் பர்மனெண்ட் ஆகும். ரெண்டாவது வந்து சம்பள உயர்வு டிரான்ஸ்ஃபர் பார்க்குறது தான் உங்களுக்கு கிடைக்கும். படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்போ உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பட்டம் பதவி கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்கும். அதை விட உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும்.
சரிங்களா? கணவன் மனைவி குடும்பத்துக்குள்ளார ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை கிடைக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, நீங்கள் சம்பாரித்து நாலு காசு நாலு காசு மிச்சம் வைக்கிறீங்களோ இல்லையோ, கடன் படாத இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு முதல் வெற்றி. சரிங்களா? ஒரு மனிதன் சம்பாரித்தா மட்டும்தான் வெற்றின்றது கிடையாது. இருக்கிற சொத்தை அழிக்காத இருந்தால் கூட அது ஒரு வெற்றி தான். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அதாவதுன்றது வந்து அஞ்சாவது மாதம், இன்றைக்கி மே மாதம் பதினாலு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ அஷ்டம குருவாக இருக்கிறதுனால கவனமாக இருங்க. நின்று நிதானமாக பொறுமையாக யோசித்து செய்யுங்க, அதுவே உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி அடுத்தது பஞ்சமச்சனி. யார் நல்லவரும் நம்புறமோ குரு பகவான், அவரும் உங்களுக்கு இப்போ கெட்டவர். யார் கெட்டவர்னு நம்புறமோ சனி பகவான், அவரு தான் இப்போ உங்களுக்கு நல்லது பண்ணிகிட்ருக்கிறாரு. துளாராசிக்காரங்க இப்போ வரைக்குமே ஒரு கமிட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்கிறீங்கன்னா அதுக்கு காரணமே இந்த சனி தான். பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு, அதாவது ஃபீஸ் கட்டிகிட்ருக்கிறேன், நான் ஒரு இஎம்ஐ கட்டிகிட்ருக்கிறேங்க, இன்றைக்கி நான் வந்து ஒரு இடம் வாங்கி கிரையம் பண்ணியிருக்கிறேன், ஒரு வீடு கட்டியிருக்கிறேன், என்னோடய குடும்பத்துக்கு தேவையான இந்த மருந்து மாத்திரை உடல் உபாதைகள் சரி பண்ணிகிட்ருக்கிறேன், ஏதோ நாலு காசு நான் சம்பாரித்து என் குடும்பத்தை பார்த்துக்கிறேங்க. ஏன்னா நம்மளை பற்றி கவனிக்கிறோமோ இல்லை கவனம் இருக்குதோ இல்லையோ, குடும்பத்து மேலே ஒரு அக்கறையாக இருக்கிறவங்க யாருன்னா துளாராசி தான். அப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்குறேங்க. ஏதோ என் குடும்பத்தை விட்டு நான் வெளியில் இருந்தாலும் இல்லை குடும்பத்தோடு இருந்தாலும் இவ்வளோ குழப்பத்தில் இருந்தாலும் நான் ஒரு மனுஷனாக நடமாடுறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த சனி பகவான் தான் உங்களுக்கு கை கொடுத்துட்ருக்கிறார். இப்போ சனி பகவான் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சம சனியாக இருக்கிறார். அப்போ அந்த பஞ்சம சனி, பஞ்சம் சனின்னா என்ன? நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இது அஞ்சு சேர்ந்தது தான் பஞ்சபூதம். அதுதான் இப்போ பஞ்சமச்சனி நடந்துட்டு இருக்கிறார். இப்போ எதை தொட்டாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவான நேரம் இருந்தாலும் அந்த செலவுக்குண்டான ஒரு வழிவகுத்து கொடுத்துட்டு இருக்கிறார். அதனால் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா, திசா புத்தி அந்தரம் மூணு நல்லா இருந்து உங்கள் ராசிக்கு அதிபதி உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க அந்த மூணு பேரும் நல்லவங்களாக இருந்து இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டாப்பில் வந்துடுவீங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சனியுடைய பார்வை நல்லா இருக்கிறதுனால நீங்கள் எடுத்த முயற்சி உங்களுக்கு வெற்றி அடையும். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவிட்டம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கும்ப ராசியில் முந்நூற்றி மூணு டிகிரியில் இருக்கிறார். நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். யார் கூட இருக்கிறாருன்னா சனி பகவான் கூட போய் சேர்ந்துருக்கிறாரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, அவர் கூட போய் சேர்ந்துருக்கிறார்.
சனி பகவான் கூட போய் உங்கள் ராசிக்கு அதிபதி சேரும்போது தொழிலுக்கு நல்லது தான் கொடுப்பாரு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மாடு கறக்க பூனை குடிக்க உங்களுக்கு கரெக்டாக போயிடுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய கிரக சேர்க்கைகள் நல்லா இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அதிபதி நட்சத்திரத்துக்கு அதிபதி நல்ல பொசிஷனில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாழ முடியும். என்கிட்ட கார் இருக்குதுங்க, என்கிட்ட வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டா பெருமை கிடையாது. அந்த ரெண்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு அதனால நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அதனால நம்ம நாலு காசு சம்பாரித்து நம்ம வாழ்வாதாரம் நல்லா இருந்தால் தான் அது நமக்கு யூஸு. பத்து கார் வச்சிருந்து கூட ஒரு காரு புரோஜனம் இல்லாத, நான் டூ வீலரில் போயிட்டு இருந்தேன்னா அந்த பத்து கார் வச்சிருந்து உங்களுக்கு புரோஜனம் இல்லையே. உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா பணக்கார கடவுள்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் யாருன்னா குபேந்திரன் மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் சொல்லுவாங்க, சுக்கிரன் கொடுக்குற ஒரு கூரை பிச்சுட்டு கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்படி பார்த்தாலும் உங்கள் ராசிக்கு அதிபதி நல்ல இடத்துல இருக்கிறாரு, கோச்சாரம் நல்லா இருக்குது, நான் சொல்கிற மாதிரி உங்கள் கிரக சேர்க்கை நல்லா இருக்குதா, நான்கு கிரகங்களும் நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறாரா, திசாபதி நல்லா இருக்குதா, இது மட்டும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி அதாவது பார்த்துட்டிங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோடய காணொலிங்க முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.